தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரமில்லையா? C.H. Spurgeon அவர்கள் லண்டன் மாநகரத்தில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி 1855ஆம் ஆண்டில் கொடுத்த செய்தி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு மனிதனின் வார்த்தைகளை கேட்க அல்ல, ராஜாதி ராஜாவின் வார்த்தையை கேட்க செவி கொடுக்க இங்கே கூடியிருக்கிறோம். நாம் அவருடைய வார்த்தையை நோக்கி வருகிறோம். ஆறுதல் அளிக்கும், உறுதிப்படுத்தும்படி கட்டி எழுப்பும், உடைக்கும் தேவனுடைய வார்த்தை. இன்று நாம் ஆராயவிருக்கும் தலைப்பு கிறிஸ்தவனின் நம்பிக்கையின் அஸ்திவாரமாகவும் பாவியின் பயத்தின் மூலமாகவும் இருக்கிறது. தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம். நம்முடைய ஆண்டவரின் உவமையில் ஒரு மணி நேரம் மட்டுமே உழைத்தவர்களின் முணுமுணுப்புக்கு பதிலாக வீட்டின் எஜமான் ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்னுடையதை நான் விரும்பியபடி செய்ய எனக்கு உரிமை இல்லையா? இந்த கேள்வி காலத்தின் பாதைகளை கடந்து பரலோகத்தின் சிங்காசன அறை வரை எதிரொலிக்கிறது. இன்று பரலோகத்தையும் பூமியையும் ஆளும் தேவன் இதே கேள்வியை இங்கு கூடிய ஒவ்வொருவரிடம் கேட்கிறார். என்னுடையதை நான் விரும்பியபடி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா, உரிமை இல்லையா? கிறிஸ்தவனுக்கு இதைவிட இனிமையான கோட்பாடு வேறு இல்லை. துன்பங்களின் புயல்கள் வீசும்போது, துயரங்களின் அலைகள் மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போது விசுவாசி இந்த உண்மையை பற்றி கொள்ளுகிறார். தேவனின் இறையாண்மை, சர்வேகாதிபத்தியம் இந்த சோதனையை நியமித்தது. தேவனின் சர்வேகாதிபத்தியம் அதன் முன்னேற்றத்தை மேற்பார்வையிடுகிறது. தேவனின் சர்வேகாதிபத்தியம் அதை நித்திய நன்மைக்காக பரிசுத்தப்படுத்துகிறது. இது தளர்ந்த ஆத்துமாவுக்கு ஓய்வு தரும் தலையணையாகும். நம்முடைய பிதா சிங்காசனத்தில் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நன்மையாக செய்கிறார். ஆனால் உண்மையை வெளிப்படையாக பேசுவோம். இயற்கையான மனிதனால் இந்த உண்மை மிகவும் வெறுக்கப்படுகிறது. உலகம் தேவனுக்கு ஒரு அளவு செல்வாக்கை அனுமதிக்கும். அவருக்கு உலகங்களை படைக்க ஒரு பணிமனை.
ஆசீர்வாதங்களை வழங்க ஒரு புண்ணிய செயல், இப்பிரபஞ்சத்தை தாங்க ஒரு பாதுகாக்கும் பராமரிப்பின் பங்கு ஆகியவற்றை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் தேவன் தனது சிங்காசனத்தில் ஏறும்போது அவரை முழுமையான கேள்விக்கு இடமற்ற உரிமையுடன் தனது படைப்புகளை அவர் விரும்பியபடி மன்னராக பிரகடனப்படுத்தும் பொழுது மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களை பற்களை கடிக்கிறார்கள். அவர்களின் காதுகள் மூடப்படுகின்றன. அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒரு தேவனை விரும்புகிறார்கள். நான் இரக்கம் செய்ய விரும்புவனுக்கு இரக்கத்தை செய்வேன், கருணை காட்ட விரும்பியவனுக்கு நான் கருணை காட்ட விரும்புவேன். யாரிடத்தில் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவரிடத்தில் இரக்கமாயிருப்பேன். யாரிடத்தில் கிருபையாயிருக்க சித்தமாயிருக்கிறேனோ அவரிடத்தில் கிருபையாக இருப்பேன் என்று அறிவிக்கும் தேவனை மக்கள் விரும்புவதில்லை. ஆனால் சிங்காசனத்தில் இருக்கும் இந்த தேவனை எல்லையற்ற கட்டுப்படுத்தப்படாத சர்வேகாதிபத்தியமுள்ள கிருபையின் தேவனை நாம் பிரசங்கிக்க விரும்புகிறோம், அவரை நம்புகிறோம். இந்த அடுத்த மணி நேரத்தில் அவரை பற்றி பேசுவோம். அவருடைய இறையாண்மையின் ஒரு அம்சத்தில் நாம் கவனம் செலுத்துவோம். அவருடைய பரிசுகளை அவர் விரும்பியபடி விநியோகிக்கும் உரிமை. இந்த பரிசுகளை 5 தலைப்புகளில் ஆராய்வோம். உலக பிரகாரமான பரிசுகள், ரட்சிக்கும் பரிசுகள், கனமான பரிசுகள், பயனுள்ள பரிசுகள், ஆறுதல் தரும் பரிசுகள். ஒவ்வொரு தலைப்பிலும் எஜமானின் கேள்வி கேட்போம். என்னுடையதை நான் விரும்பியபடி செய்ய எனக்கு உரிமை இல்லையா? உலக பிரகாரமான பரிசு நம்முடைய கண்களால் காணக்கூடியவற்றுடன் ஆரம்பிக்கிறோம். உலக பிரகாரமான பரிசுகளின் விநியோகம். இந்த உலகின் பொருட்கள், ஆரோக்கியம், அந்தஸ்து ஆகியவை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே அளவில் தேவனால் கொடுக்கப்படவில்லை என்பது வெளிச்சமான ஒரு உண்மை. நம்முடைய உடல் இருப்பில் தேவனுடைய சர்வேகாதிபத்தியம். நாம் வாழும் உடல்களை கவனியுங்கள். ஒருவன் சவுலை போல தன் சோரலை விட உயரமாக பிறக்கிறான். மற்றவன் மக்கள் புறக்கணிக்கக்கூடிய உயரத்தில் இருக்கிறான். ஒருவனுக்கு இரும்பு போன்ற உடல், சோர்வையும் நோயையும் எதிர்க்கும் ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றவனுக்கு பலவீனமான உடல், வாழ்நாள் முழுவதும் பலவீனத்துடன் போராட வேண்டியிருக்கிறது. ஒரு மருத்துவமனைக்கு சென்று பகுத்தறிவின் ஒளி மறுக்கப்பட்டவர்களை, ஒரு இனிமையான இசையை கேட்காத காதுகளையும், ஒரு ஒத்திசையான வார்த்தையை உருவாக்க முடியாத உதடுகளையும் காணுங்கள். இந்த வேறுபாடு ஏன்? உலகம் இவன் குருடனாக பிறந்ததற்கு இவனா, இவனுடைய பெற்றோரா பாவம் செய்தார்கள் என்று கேட்கிறது. நம்முடைய ஆண்டவரின் பதில் இப்படிப்பட்ட விதமாக சொல்லப்படுகிறது. இவனோ இவனுடைய பெற்றோரோ செய்த பாவமில்லை, தேவனுடைய கிரியைகள் இவனில் வெளிப்படும்படியாக இவ்விதமாக அவன் பிறந்திருக்கிறான். இறுதி காரணம் அவருடைய இறையாண்மையான விருப்பத்தில் காணப்படுகிறது. அவர் களிமண்ணை குயவனாக விரும்பியபடி உருவாக்குகிறார். நம்முடைய மன திறன்களில் அவருடைய சர்வேகாதிபத்தியம். மனதை பற்றி என்ன சொல்லலாம்? எல்லா மனிதர்களும் சாக்ரட்டிஸோ நியூட்டனோ இல்லை. இயற்கையான ரகசியங்களை அவிழ்க்கவும், தத்துவத்தின் உயரங்களை அளக்கவும், ஆத்துமத்தை தூண்டும் இசையை இயற்றவும் கூடிய புத்திசாலிகள் உள்ளனர். ஆனால் சிறந்த கல்வி பெற்றிருந்தாலும் மனம் ஆழமற்றவர்களும் உள்ளனர். ஒரே பள்ளி மேடையில் அமர்ந்து ஒரே ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டு ஒரே முயற்சியுடன் கல்வி பயிலும் இரு சிறுவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவன் ஆழமான கருத்துக்களை எளிதாய் புரிந்து கொள்கிறான், மற்றவன் எளிய கருத்துகளுடன் கூட போராடுகிறான். ஏன்? அறிவு தருகிறவர் ஆண்டவரே. அவருடைய வாயிலிருந்து ஞானமும் புரிதலும் வருகின்ற நீதிமொழிகள் 2:6. மனதை உருவாக்கியவர் அதன் திறன்களை அவர் விரும்பியபடி பகிர்ந்தளிக்கிறார். நம்முடைய சமூக நிலைகளில் இறையாண்மை, வாழ்க்கை நிலைகளிலும் கவனியுங்கள். ஒருவன் அரமனையில் பிறக்கிறான், மற்றவன் குடிசையில் பிறக்கிறான். ஒருவன் செல்வத்தையும் செல்வாக்கையும் பெறுகிறான், மற்றவன் வறுமையும் கஷ்டத்தை மட்டுமே அறிகிறான். ஒரு இழிவான இனத்தில் பிறந்தவனுக்கு அவனுடைய கொடூரமான எஜமானை விட உயர்ந்த மனம் இருக்கலாம். ஒரு ஞானி வறியவனாகவும் ஒரு செல்வந்தன் முட்டாளாகவும் இருக்கலாம். அரச கம்பீரமும் பிச்சைக்காரனின் துணியும் ஒரு கையில் விநியோகிக்கப்படுகின்றன. அந்த கை நம்முடைய கருத்துக்களை அறிய வேண்டியதில்லை. நம்முடைய சூழ்நிலைகளின் ஆறு தேவனுடைய இறையாண்மையான நியமத்தின் ஊற்றுக்கு திரும்ப வேண்டும். ஆண்டவர் வறியவராயிருக்கிறார், செல்வந்தராக்குகிறார், அவர் தாழ்த்துகிறார், அவர் உயர்த்துகிறார். 1 சாமுவேல் 2:7 பார்க்கிறோம். அவரே வறியவனாக அல்லது செல்வந்தனாக நியமித்திருக்கிறார். பயன்பாடு மற்றும் சிந்தனை பாருங்கள். மேலும் சொல்வதற்கு முன் இந்த உண்மையை பயன்படுத்துவோம். ஆரோக்கியம், பலம், அழகு ஆகியவற்றை பெற்றவர்களே, பெருமை கொள்ளாதீர்கள். உங்கள் பரிசுகள் ராஜாவிடமிருந்து கடனாக பெறப்பட்டவை. மலர் அதன் இதழ்களையோ கழுகு அதன் இறகுகளையோ பெருமைப்படுத்துவதில்லை. உங்கள் குறைபாடுகளையும் வரம்புகளையும் உண்பவர்களே, முணுமுணுக்காதீர்கள். உங்கள் சுமை இலகுவாக இருந்தால் உங்கள் பயணம் எளிதாக இருக்கும். எல்லாவற்றிலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டதாக என்று யோபு 1:21 சொல்லுகிற வண்ணமாகவே நாம் சொல்ல கற்றுக்கொள்வோம். உங்களுக்கு உள்ளவற்றுக்கு நன்றி செலுத்துங்கள், உங்களுக்கு இல்லாதவற்றிற்காகவும் நன்றி செலுத்துங்கள். ஏனெனில் அவர் ஞானத்துடன் தடுத்து வெறும் ஆசையில் கொடுத்திருக்கலாம் என்று அல்ல.
நம்முடைய வாழ்க்கையில அவர் தம்முடைய சித்தத்தின்படி எதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கிற சர்வ ஞானமுள்ள தேவன். இரண்டாவது, ரட்சிக்கும் கிருபையின் பரிசுகள். இப்போது நாம் முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். இங்கு மனித பெருமை மிகவும் கடுமையாக எதிர்க்கிறது. ரட்சிக்கும் கிருபையின் பரிசுகள். இங்கு மனிதர்கள் தங்கள் சக மனிதர்களின் உரிமைகளை பாதுகாக்க எழுந்து நிற்கிறார்கள், தேவன் நியாயமற்றவர் போல. ஆனால் நான் கேட்கிறேன், புகார் செய்ய உரிமை உள்ளவர் யார்? விழுந்த தேவ தூதர்கள் அல்லவா? அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை, கருணையின் உடன்படிக்கை இல்லை, இரட்சகர் பிறக்கவில்லை. அவர்கள் தங்கள் பாவத்திற்காக வெளியேற்றப்பட்டு அது அவர்களின் நித்திய தீர்ப்பாக இருந்தது. ஆனால் கலகக்காரர்களின் இனமாகிய நமக்கு அவர் கருணையின் கிருபையின் செய்தியை அனுப்புகிறார். ஏன்? தேவனின் சர்வேகாதிபத்தியமானது வேறுபாடு காட்டும் அன்பில் மட்டுமே நாம் பதிலை காண முடியும். அன்பில் மட்டுமே அதற்குரிய பதில் இருக்கிறது. ஒரு மக்களை தேர்ந்தெடுப்பதில் உலகம் உருவாக்கப்படுவதற்கு முன்பே தேவன் தனக்காக ஒரு கூட்ட மக்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அவர் தெய்வ தூதர்களை தேர்ந்தெடுக்கவில்லை, மனிதர்களை தேர்ந்தெடுத்தார். எல்லா மனிதர்களையும் அல்ல, கிருபையின் தேர்வின்படி ஒரு கூட்ட மக்களை அவர் அவ்விதமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இவ்விதமாக அவர் கிருபையின் தேர்வின்படி ஒரு எச்சத்தை, ஒரு சிறிய கூட்டத்தை தேர்ந்தெடுத்தார். பண்டைய காலத்தின் பெரிய வலிமையான தேசங்களை தவிர்த்து ஆபிரகாமையும் அவனுடைய வம்சத்தையும் தன் அன்பிற்கு உரியவர்களாக்கினார். ஏன் இஸ்ரவேல்? அவர்கள் பெரியவர்களா, வலிமையானவர்களா, நீதிமான்களா? இல்லை. வார்த்தையை கேளுங்கள். உபாகமம் 7வது அதிகாரம் 7-8 வசனங்களை நோக்கி பாருங்கள். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினாலும் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டு கொண்டார். நற்செய்தியின் பிரகடனத்தில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம். இந்த நற்செய்தி நமது காதுகளில் ஒலிக்கிறது. ஆனால் தொலைதூர நாடுகளில் மில்லியன் கணக்கானவர்கள், கோடிக்கணக்கான இருளிலும் மரண நிழலிலும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வார்த்தையால் தேவன் தனது உண்மையை உலகின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை பரவச் செய்திருக்க முடியாதா? முடியும். அவர் அவ்வாறு செய்யவில்லை என்பது அவருடைய இறையாண்மையான விருப்பத்திற்கு முன் நாம் தலைவணங்க வேண்டிய ஒரு மர்மம். நான் இரக்கம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு இரக்கம் செய்வேன். ரோமர் 9:15. யாரிடத்தில் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேன், அவரிடத்தில் இரக்கமாயிருப்பேன். பயனுள்ள பயனுள்ள அழைப்பில் தேவனின் சர்வேகாதிபத்தியம். இதை இன்னும் நெருக்கமாக பார்ப்போம். இந்த கூட்டத்தில் ஒரே நற்செய்தியின் ஒளியின் கீழ் ஒருவன் மனந்திரும்புதலுக்கு உருவாக்கப்படுகிறான். அவன் உருக்கப்படுகிறான், மற்றவன் கல் போல கடினமாக இருக்கிறான். ஒரே நல்ல வீட்டில் வளர்க்கப்பட்ட இரு சகோதரிகள் தேவனுடைய எச்சரிப்புகளையும் அழைப்புகளையும் கேட்கிறார்கள். ஒருத்தி தேவனுடைய ஆவியால் பற்றப்படுகிறாள், தொடப்படுகிறாள், மற்றவள் இயற்கையின் நிலையில் விடப்படுகிறாள். இரு குடிகாரர்கள் ஒரே பிரசங்கத்தை கேட்கிறார்கள். ஒருவனுடைய இருதயத்தை அது துளைக்கிறது, அவன் கிறிஸ்துவில் புதிய படைப்பாக்குறான். மற்றவன் தன் பாவத்திற்கு திரும்பிச் செல்கிறான். நீங்கள் சொல்கிறீர்கள், ஒருவன் விசுவாசித்தான், மற்றவன் நிராகரித்தான். உண்மை. ஆனால் ஒருவனை வேறுபடுத்தியவர் யார்? விசுவாசத்தின் பரிசை கொடுத்தவர் யார்? இதயத்தை திறந்தவர் யார்? ஆத்துமாவை கிறிஸ்துவுக்காக இழுத்தவர் யார்? அது மனிதனா? தன் மனமாற்றத்திற்கு கடன் கோர தைரியம் உள்ளவன் யார்? இல்லை. ரட்சிப்பு ஆண்டவருடையது. முதல் மனந்திரும்புதலின் துடிப்பு முதல் மகிமையின் பாடல் வரை எல்லாம் கிருபை, கிருபை, கிருபை மட்டுமே. நாம் விசுவாசிக்கும் விசுவாசம் தேவனுடைய கிருபை. இதை மறுப்பது தேவனுடைய மகிமையை பறிப்பதும் ரட்சிப்பை ஒரு பரிவர்த்தனையாக ஆக்குவதும் ஆகும். அதில் தேவன் தனது பங்கை செய்கிறார், மனிதன் தனது பங்கை செய்கிறான் மற்றும் பாவி தனது ஞானம், தனது விருப்பம் தீர்க்கனமான மாற்றத்தை ஏற்படுத்தியதாக பெருமை பாராட்டலாம். தேவன் தடுத்தருளட்டும். எதிர்ப்புகளை எதிர்கொள்ளுங்கள். நான் ஒரு ஆட்சேபனை கேட்கிறேன், இது நியாயமற்றது. தேவன் ஒருவனை தேர்ந்தெடுத்து மற்றவனை விட்டுவிட்டால் விடப்பட்டவனை எப்படி நியாயமாக கண்டிக்க முடியும்? நான் பதிலளிக்கிறேன். நீங்கள் தேவனை ஒரு மனிதனாக நினைக்கிறீர்கள். அவர் எல்லாரையும் ஒரே மாதிரியான நியாயத்துடன் நடத்த வேண்டும் என்று கற்பனை செய்கிறீர்கள். ஆனால் பாவிக்கு என்ன உரிமை உள்ளது? அவருடைய உரிய பங்கு கண்டனம், ஆக்கணைக்குட்படுத்தப்பட்டவன். தேவன் தனது இறையாண்மையில் சிலரை அவ்விதமாக அவர் கடந்து செல்லுகிறார் என்றால், சிலரை விட்டுவிடுகிறார் என்றால் அவர்களுக்கு அவர் அநீதி இழைக்கவில்லை. அவர்கள் நியாயமாக தகுதியானவற்றை மட்டுமே விட்டுவிடுகிறார். ஆனால் அவர் தனது கிருபையால் மற்றவர்களை ரட்சிக்க தெரிந்தெடுக்கிறார் என்றால் ஆச்சரியம் சிலர் விடப்பட்டது அல்ல, எவரேனும் ரட்சிக்கப்படுவதுதான். கருணையால் நிரப்பப்பட்ட பாத்திரம் மற்றொரு பாத்திரம் குறைந்த கணத்திற்கு உருவாக்கப்படுவதாக குயவன் அங்கு அவரிடத்தில் நாம் வாக்குவாதம் பண்ண முடியும். ஏன் ஒரு பாத்திரத்தை கனத்துக்குரியதாய் செய்தி, ஏன் இன்னொரு பாத்திரத்தை கனத்துக்கு குறைவானதாய் சென்று உனக்கும் எனக்கும் கேட்க உரிமையில்லை. களிமண் அவனுடையது, குயவன் அவன் விருப்பப்படி செய்கிறான். நம்முடைய பதில் தேவனுடைய நீதியை கேள்வி கேட்பதல்ல, அவருடைய கிருபையில் ஆச்சரியப்படுவதும், ஆண்டவரே இப்படி இருக்குமானால் ஏன் நான் இல்லை, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிப்பதே அல்ல, வேறல்ல.
மூன்றாவதாக கனமான பரிசுகள். விசுவாசத்தின் குடும்பத்திற்குள்ளேயே தேவனுடைய பிள்ளைகளிடையே கனமான பரிசுகளின் விநியோகத்தில் வேறுபாடு உள்ளது. அறிவின் பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு விசுவாசி ஆழமான அனுபவத்தாலும் கடினமான படிப்பினாலும் தேவனுடைய ஆழமான விஷயங்களை புரிந்து கொள்கிறார். உடன்படிக்கையின் நுணுக்கங்கள், இதயத்தின் செயல்பாடுகள், இரட்சகரின் அன்பின் உயரங்களையும் ஆழங்களையும் அவர் அறிகிறார். அவருடன் ஒரு மணி நேரம் உரையாடினால் ஒரு டஜன் புத்தகங்களை விட அதிகம் கற்றுக்கொள்ளலாம். மற்றொரு கிறிஸ்தவன் ஒரு வேளை வயதில் மூத்தவர், பல சோதனைகளை கடந்திருக்கலாம். ஆனால் அவற்றிலிருந்து பெரிய ஞானத்தை பெறவில்லை. அவர் கிறிஸ்துவை அறிகிறார், ஆனால் கிறிஸ்துவை பற்றி சிறிதே அறிகிறார். இந்த வேறுபாடு ஏன்? ஞானத்தையும் புரிதலையும் தருகிறவர் ஆண்டவர். பதவியின் பரிசு. சபையில் ஒரு ஊழியராக, மூப்பராக, போதகராக பணிபுரியும் கணத்தை கவனியுங்கள். உலகின் பேரரசராக இருப்பதை விட ஒரு எளிமையான சபையினுடைய மந்தையின் போதகராக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் தேவன் ஒருவனை ஊழியத்திற்கு அழைத்து மற்றவனை அழைக்காமல் இருப்பது ஏன்? ஒருவனுக்கு பெரிய பரிசுகள் இருக்கலாம், தாலந்துகள் இருக்கலாம். ஆனால் ஆவியின் உள்ளார்ந்த தேவனின் சர்வேகாதிபத்தியத்தின் அழைப்பு இல்லாமல் அவன் பிரசங்க மேடையில் ஏற அவனுக்கு இடமில்லை, தகுதியில்லை. தேவன் மோசேயை எரியும் புதரிலிருந்து, தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து, பவுலை அவனுடைய துன்புறத்திலிருந்து அழைத்தார். அவர் பதவியை அவர் விரும்புகிறபடி விநியோகிக்கிறார். பேச்சு திறனின் பரிசுகள், கிருபைகள். பேச்சு திறன் பற்றி என்ன சொல்லலாம்? ஒருவன் நெருப்பு நாக்குடன் பேசி காதை கவர்ந்து மனசாட்சியை துளைக்கிறான். பெரிதான ஆரவாரமும் உற்சாகமும். மற்றவன் ஒருவேளை ஆழமான அறிவுடன் உலர்ந்தவனாகவும் சலிப்பூட்டுபவனாகவும் இருக்கிறான். ஒருவன் கடிந்துரைக்கையில் சம்மட்டியாக இருக்கிறான். மற்றவன் உடைந்த இதயங்களுக்கு மென்மையான மருத்துவராக இருக்கிறான். ஒருவன் ஆறுதல் அளிக்க முடியும், ஆனால் கண்டிக்க முடியாது. மற்றவனை கண்டிக்க முடியுமானால் ஆறுதல் அளிக்க முடியாது. இந்த வேறுபாடு ஏன்? இதை ஒரே மூலத்திற்கு திருப்ப வேண்டும். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரே பரிசை கொடுக்கவில்லை. இதில் இரண்டு படிப்பினைகளை உள்ளன. உங்களுக்கு ஒரு பரிசு, அறிவு, பதவி அல்லது பேச்சுத்திறன் இருந்தால் அதன் கிரீடத்தை இரட்சகரின் பாதத்தில் வைத்து விடுங்கள். பெருமை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு பெறப்படாதது என்ன உள்ளது? மற்றவனுக்கு உள்ளவை உங்களுக்கு இல்லை என்றால் முணுமுணுக்காதீர்கள். உங்களுக்கு உள்ள திறமையுடன் தேவனுக்கு முன்பாக பணியுங்கள், உண்மையாய் பணியுங்கள். அவர் உங்களுக்கு மேலும் நம்பிக்கையை ஒப்படைக்கலாம். உடலில் பல உறுப்புகள் உள்ளன. ஒவ்வொன்றும் அதன் சொந்த செயல்பாட்டை கொண்டிருக்கிறது. கால் கையை பொறாமைப்படுத்த வேண்டாம். கால் கையை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியமில்லை. கண் காதை இழிவாக நினைக்க வேண்டியதில்லை. தேவன் உறுப்புகளை உடலில் அவர் விருப்பப்படி அமைத்திருக்கிறார்.
நெருக்கமாக இணைத்தவை பயனுள்ள கிருபைகள், அதாவது எஜமானின் ஊழியத்தில் பயன்படுத்தப்படும் கிருபைகள். பயனுள்ள தன்மையில் தேவனின் இறையாண்மை. ஒருவன் நற்செய்தியை பிரசங்கிக்கிறான், தேவன் அவனுடைய வார்த்தையை நூற்றுக்கணக்கானவர்களை மனமாற்றத்திற்கு ஆசீர்வதிக்கிறார். மற்றவன் அதே ஆர்வத்துடன் உண்மையுடனும் சிறிய பலனை காண்கிறான். ஏன்? முதலாம் அவன் மிகவும் ஆர்வமாக இருப்பதனாலா? ஒருவேளை, ஆனால் எப்போதும் இல்லை. ஆழமான ஆர்வமுள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் உழைத்து புலப்படுத்தக்கூடிய பலன்கள் இல்லாமல் இருப்பதை நான் அறிவேன். ஆவியின் காற்று அது விரும்பிய இடத்தில் வீசுகிறது. நாம் பாய்மரத்தை அமைக்கலாம், ஆனால் புயலை கட்டளையிட முடியாது. வளர்ச்சியை தருபவர் தேவன். ஒரு பிரசங்கம் சிறிய உணரப்பட்ட ஆற்றலுடன் பிரசங்கிக்கப்பட்டு ஒரு ஆத்துமாவை ரட்சிக்கும் கருவியாக இருக்கலாம். அதே வார்த்தைகள் அடுத்த வாரம் மீண்டும் சொல்லப்பட்டால் ஈயம்போல் தரையில் விழலாம். வித்தியாசம் பிரசங்கியில் இல்லை, ஆவியின் இறையாண்மையான செயல்பாட்டில் உள்ளது. ஊழிய பரிசுகளில் இறையாண்மை. தேவன் வெவ்வேறு வகையான பயன்களை எவ்வாறு பகிர்ந்தளிக்கிறார் என்று பாருங்கள். ஒரு போதகர் இடி மகனாக பாதுகாப்பாக இருப்பவர்களை எழுப்புகிறார். மற்றவர் பர்னபாசாக ஆறுதல் மகனாக இருக்கிறார். ஒரு வேத வசனங்களின் வல்லவர், உண்மையான மருத்துவர். மற்றவர் இயேசுவின் மீதான அன்பில் அவர் உண்மையுள்ளவர். அவனுடைய வார்த்தைகள் அன்புடன் வழிகிறது. ஒரு சபை தேவனுடைய முழு ஆலோசனை அறிவிக்கும் முழுமையான ஊழியத்தை அனுபவிக்கிறது. மற்றொரு சபை எளிமையான உணவுடன் சாதாரணமான நிலையில் திருப்தி அடைய வேண்டும். ஏன்? சபையின் தலைவருக்கு உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையானவற்றை அறிய முடியும். அவர் தன் இறையாண்மையான ஞானத்தின்படி பொருத்தமான பரிசை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உண்மை போதகரை பணிவாக்க வேண்டும், மக்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். இந்த போதகரிடமிருந்து எல்லா வீண் பெருமையும் அகற்றுகிறது. இது முற்றிலுமாக போதகனுடைய பெருமை எல்லாவற்றையும் நீர் எடுத்து போடுகிறது. வெற்றி நம்முடையது அல்ல, தேவனுடையது. பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, என் ஆவியினால் ஆகும் என்று சகரியா 4:6 சொல்லப்படுகிறது. மக்களுக்கு உங்கள் போதகர்களில் தேவன் கொடுத்த பரிசை மதிக்கவும், வார்த்தையுடன் ஆவியில் ஆற்றல் வர வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபிக்கவும். ஏனெனில் அவர் இல்லாமல் மிகவும் சொற்பொழிவு மிக்க பிரசங்கம் உயிரற்ற உடலாகவே இருக்கும். ஆறுதல் தரும் பரிசுகள். இறுதியாக ஆறுதல் தரும் பரிசுகளை ஆராய்வோம். கிறிஸ்துவனின் இதயத்தை மகிழ்ச்சியடை செய்யும் அந்த விலையேற பெற்றவை ஆறுதல் தரும் ஊழியத்தின் பரிசுகள். ஆத்துமாவை புஷ்டப்படுத்தி நம்முடைய காயங்களுக்கு கீலேயாத்தின் தைலத்தை பூசும் ஒரு ஊழியத்தின் கீழ் அமர்வது எவ்வளவு ஆறுதல். ஆனால் நான் இதை அனுபவிக்கிறேன்.
தொலைதூர கிராமத்தில் உள்ள ஒரு விசுவாசி தன் மந்தையை பசியுடன் விடும் ஒரு போதகர் இருக்கலாம். இது இறையாண்மையான கிருபையின் அவருடைய சித்தம். மகிழ்ச்சியான மனநிலையின் பரிசு. ஒரு விசுவாசி இயற்கையாகவே மகிழ்ச்சியான உற்சாகமான மனநிலையின் பவுலும் சீலாவைப் போல நள்ளிரவில் சிறையில் பாட முடியும். மற்றவர் அதே அளவு உண்மையுள்ளவர் மன சோர்வுக்கு ஆளாகிறார். ஒவ்வொரு வெள்ளி விளிம்பிலும் ஒரு மேகத்தை காண்கிறார். அவருடைய நம்முடைய இயற்கையான மனநிலையின் பெரும்பகுதி தேவனுடைய சர்வேகாதிபத்தியத்தின் படைப்பின் ஒரு பகுதி. சிறுத்தையை அதன் புள்ளிகளுடனும் ஆட்டுக்குட்டியை அதன் பணிவுடனும் உருவாக்கியவர் நம்முடைய உணர்ச்சியை அமைப்பை உருவாக்கியவர் அவரே. ஆவிக்குரிய மகிழ்ச்சியின் பரிசு. நம்முடைய மாறுபடும் ஆவிக்குரிய அனுபவங்கள் பற்றி என்ன சொல்லலாம்? சில சமயங்களில் நாம் மகிழ்ச்சியான மலைகளில் ஏறி பரலோக நகரை பார்க்கிறோம். கிறிஸ்துவுடனான நம்முடைய உறவு இனிமையாக இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் வலிமையாக இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை பிரகாசமாக இருக்கிறது. பின்னர் மாற்றம் வருகிறது. மேகங்கள் கூடுகின்றன, தரிசனம் மறைகிறது, நாம் இருளில் நடக்கிறோம். அவர் தனது முகத்தின் ஒளியை ஏன் திரும்ப பெறுகிறார்? இது அவருடைய சர்வேகாதிபத்தியத்தின் இறையாண்மை விருப்பம். அவர் இரவில் பாடல்களை தருகிறார். மரண நிழலின் பள்ளத்தாக்கில் நம்மை வழிநடத்துகிறார். இரண்டும் அவருடைய கையிலிருந்து வருகின்றன. ஆறுதல் அவர் கொடுப்பதற்கு முன் அவருடையதாகத்தான் இருந்தது. அவர் ஒரு காலத்திற்கு அதை திரும்ப பெற விரும்பினார். அது அவருடையதாகவே இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு வாழ்த்துகள் உண்டாக்கட்டும். அவர் எல்லா நம்முடைய உபத்திரவங்களிலும் நம்மை ஆறுதல் படுத்துகிறார். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 3-4 வசனங்கள். பிரியமானவர்களே, இது நம்மை எங்கு கொண்டு செல்லுகிறது? முழுமையான கேள்விக்கு இடமற்ற தேவனுடைய சர்வேகாதிபத்தியத்தை எதிர்கொள்கிறோம். இந்த கோட்பாடு நம்மை நிராசையிலோ சோம்பலிலோ விடுகிறதா? தேவன் தந்தருளட்டும். பாவிக்கு இது ஒவ்வொரு சுய நீதியின் அடிப்படையும் முற்றிலுமாக அடித்தளத்தையும் இடிக்கிறது. இது உங்களிடம் கூறுகிறது, உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் ஒரு இறையாண்மையான தேவனின் கையில் இருக்கிறீர்கள். அவருக்கு எதிராக நீங்கள் கலகம் செய்தீர்கள். உங்கள் ஒரே வேண்டுதல் நீதியானதாக அல்ல. இரக்கம், கிருபை, கருணை. உங்கள் ஒரே வாதம் உங்களுக்கு உங்களுடைய விருப்பம் தேவை என்பதுதான். தேவனுடைய நியமங்களை பற்றி வெளியே நின்று வாதிடாதீர்கள். ஒரு குற்றவாளியாக வாருங்கள். கிறிஸ்துவின் தகுதிகளை நீங்கள் மையமாக வைத்து அவரிடத்தில் மன்றாடுங்கள். உங்களை அச்சுறுத்தும் இறையாண்மை உங்களுடைய ஒரே நம்பிக்கை. ஏனெனில் அவர் இறையாண்மையாக அறிவித்திருக்கிறார். என்னிடம் வருபவனை நான் ஒருபோதும் வெளியேற்ற மாட்டேன், தள்ள மாட்டேன். யோவான் 6:37. இது பரலோகத்தின் நியமம். இது இறையாண்மையின் வாக்குத்தத்தம். கருணையின் கதவு திறந்திருக்கிறது. ஏன் நீங்கள் இல்லை? உங்கள் இருதயம் கடினமாக ஏன் இருக்கிறது? அவர் அதை உடைக்க முடியும். உங்கள் விருப்பம் பிடிவாதமாக இருக்கிறது, ஆனால் அவர் அதை அடக்க முடியும். குற்றவாளியாகிய ஆத்துமாவே, வாருங்கள். இந்த இறையாண்மையான கிருபையில் கிருபைக்கு உங்களை ஒப்படையுங்கள். மனம் திரும்ப வேண்டும் என்றதே அவருடைய விருப்பம். ஒவ்வொருவரும் மனம் திரும்புவதை அவர் விரும்புகிறார். ஒருவரும் கெட்டுப்போவதை விரும்பவில்லை. எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார் என்று 2 பேதுரு 3:9 பார்க்கிறோம். புனிதருக்கு இந்த கோட்பாடு நம்முடைய ஆறுதலும் வலிமையும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த கோட்பாடு எவ்வளோ பெரிய ஒரு ஆறுதல். இது நம்மை பணிவாக்குகிறது. ஏனெனில் நாம் பெறாதவை எதுவும் இல்லை. இது நம்மை அமைதிப்படுத்துகிறது. ஏனெனில் நம்முடைய காலங்கள் அவருடைய கைகளில் உள்ளன. இது நம்மை ஜெபிக்க ஊக்குவிக்கிறது. ஏனெனில் முடிவை நியமிப்பவர் வழிமுறைகளையும் நியமிக்கிறார். நாம் நம்பிக்கையுடன் வேலை செய்யலாம். ஏனெனில் தேவன் நம்மில் விருப்பத்தையும் செய்கையும் அவரே உண்டாக்குறவராக இருக்கிறார். எனவே அவருடைய சிங்காசனத்தின் முன் தலை வணங்குவோம். அவரை குயவனாக வணங்குவோம். நாம் மகிழ்ச்சியுடன் களிமண்ணாக இருப்போமாக. அவருடைய ஞானத்தை நம்புவோம். அவருடைய விருப்பத்தில் ஓய்வெடுப்போம். அவர் கொடுத்தாலும் எடுத்துக்கொண்டாலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏனெனில் அவர் தேவன், வேறு யாருமில்லை. நற்செய்தியின் நியமம் தெளிவாகவும் உறுதியாகவும் உள்ளது. விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுகிற ரட்சிக்கப்படுவான். ஆனால் விசுவாசியாதவனோ ஆக்கினை தீர்ப்பு உட்பட்டான். மார்க்கு 16:16. இது பரலோகத்தின் இறையாண்மையான ஆணை. இதற்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவருடைய முடிக்கப்பட்ட தேவ பணியில் நம்பிக்கை வையுங்கள். அவருடைய நாமத்தில் நீங்கள் கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற்றுங்கள். அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அவருக்கு எல்லா மகிமையும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். ஆமேன்.